என்னங்க, நம்ம ரெண்டு பேரும் உடனே வெளியே அனுப்பணும்னு சொன்னாராமே.
அதானே, ஒருவேளை அவருக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு என்னவோ.
பின்ன என்னவா, நீங்க அக்கம் பக்கத்தை மறந்துட்டு என்னையே ஊர்றன்னு பாத்துக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு தெரியாம இருக்குமா? இப்ப அவர் ஏதாவது கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
நீ என்ன சொல்ல போற?
நீங்க என்ன சொல்ல போறீங்க?
மனசுல இருக்கிறத சொல்லிட வேண்டியதான்.
அப்போ எனக்கு சேர்த்து சொல்லிடுங்க.
என்னன்னு சொல்றது?
நீங்க எது வேணாலும் சொல்லுங்க, நான் தலையாட்டிட்டு போறேன்.
பாப்பலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தே வா.
ஏன்?
வேற சாட்சியே வேண்டாம், நீங்க முன்னாடி போங்களே, பிளீஸ் போங்களே.
All right. Doctor, doctor,
Mister மோகன், நான் எதிர்பார்க்கவே இல்லை. சொல்றதுக்கே சங்கடமா இருக்கு. என்ன செய்யறது? ஆஸ்பத்திரியின் பெருமையை காப்பாத்தணும் இல்லையா?
டாக்டர்,
உங்க அப்பாவுக்கும் போன் பண்ணிட்டேன். அவரும் ரொம்ப வருத்தப்பட்டார். விஷயத்தை எடுத்து சொன்னேன், சரின்ட்டார். நீங்களும் சுமதியும் இன்னைக்கே போயாகணும்.
டாக்டர்,
டாக்டர்
வந்து
மறுக்கக்கூடாது மிஸ்டர் மோகன். இளமையும் சுறுசுறுப்பும் உள்ள உங்களால தான் ஆஸ்பத்திரிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்க முடியும்.
டாக்டர், the fact is, அதாவது உண்மையை சொல்ல போனா
பக்கத்து கிராமங்கள்ல எங்க பார்த்தாலும் விஷஜுரம் பரவி இருக்கான். எல்லா ஆஸ்பத்திரிகளிலிருந்தும் டாக்டர்ஸ் போறாங்க. நீங்க சுமதியையும் இன்னும் சில நர்சுகளையும் கூட்டிக்கிட்டு மங்களநல்லூர் போய் அங்க விஷஜுரத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வைத்திய உதவி செய்யணும்.
சரி டாக்டர்.
டாக்டர் சார், விஷஜுரம் உள்ள கிராமங்களுக்கு இவங்களை அனுப்புறீங்களே, ஏதாவது?
<laughs> என்ன லட்சுமி, மக்களுக்கு சேவை செய்யறதானே இந்த தொழிலோட பெருமை.
எஸ், அப்கோர்ஸ் டாக்டர், நாங்க இப்பவே புறப்படுறோம்.
All right.
ஓ சாரி.